உலக புகழ்பெற்ற Spiritual Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிருந்தா சங்கர். இன்று நம்மோடு சிறப்பு விருந்தினராக இணைந்திருப்பது ஜோதிட உலகின் சூப்பர் ஸ்டார் என்று அழைக்கக்கூடிய பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதாவது தை மாத பலன்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பெரியவர்களும் சொல்வாங்க, எல்லா மக்களும் சொல்வாங்க. கண்டிப்பா இந்த தை மாதத்துல இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் நன்மை பயக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
தை மாதத்தை பொறுத்தவரையிலே நிறைய கிரகப்பெயர்ச்சிகள் நடக்கிறது. அதில் முக்கியமாக செவ்வாய் உச்சமடைய போகிறார். அடுத்து சுக்கிரன் வருகிறார், சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், எல்லாருமா சேர்ந்து மகரத்துக்கு வருகிறார். ஸோ இது காலபுருஷ தத்துவத்தின்படி காலபுருஷனுக்கு இது வந்து பத்தாம் இடம் என்று அழைக்கக்கூடிய தொழில் ஸ்தானம். ஸோ தை பிறந்தால் வழி பிறக்கும். தொழில் நல்லா இருந்தால் தானேங்க வழி பிறக்கும். அப்போ காலபுருஷ தத்துவத்தின்படி அத்தனை கிரகங்களும் பத்தாம் இடத்தில் இருக்கும் பொழுது தை பிறந்தால் வழி பிறக்கும். என்ன காரணம்? தொழில் நல்லா இருக்க போகுது, மேன்மையடைய போகுது, பிஸ்னஸ் டெவலப் ஆக போகுது. அதுதான் அந்த தை மாதத்துடைய பிரதான பலன்கள். அவ்வகையிலே ராசி ரீதியாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிங்கிறத பார்த்தலாம்.
சுவாமிஜி, ரிஷபராசிக்காரர்களுக்கு தை மாத பலன்கள் எந்த அளவுக்கு உகந்ததா இருக்கும்?
ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உனக்கு என்னப்பா, என்ன ஏ என்னது உனக்கு என்னப்பா, உனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, ராஜா வீட்டு கண்ணுக்குட்டின்னு சொல்ல வந்தேன். ஏன்னா பதினொன்னாம் இடத்துல ரா சனி பகவான் ஏற்கனவே சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது. பதினொன்னாம் இடத்தை சனி பகவான் என்ன செய்வார்னா லாபத்தை அள்ளி தருவார். Point number one. அதுதான் எங்களுக்கு தெரியுமே சார், சனி பயிற்சியிலேருந்து ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்ல இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் லாபம் வரமாட்டேங்குதே. வரும், கண்டிப்பாக வரும். காரணம் என்னன்னா ஒன்றல்ல இரண்டல்ல, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு கிரகம் ஒன்பதாம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்திற்கு சென்றிருக்கிறது. இந்த பாக்கியஸ்தானத்திலே இத்தனை பேர் சேரும் பொழுது என்ன ஆகும்னா அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. அதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னு. அதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன், அதிர்ஷ்டம் அதிகமாகிறது. அதிர்ஷ்டம் அதிகமாகும் பொழுது அதிர்ஷ்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் முன்ன நடக்கின்ற பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் இந்த அதிர்ஷ்டத்தில் தான் உங்களுக்கு வந்து சரியாகுது. தட்டிக்கிட்டே இருக்கேன், திறக்கலை. அப்போது எப்போ திறக்கும்? எப்போ திறக்கும்? தட்டுறது சக்ஸஸ் ஆகணும்னா ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம தட்டுறது எப்போ திறக்கும் அப்படின்னா நமக்கு ஒரு நேரம் வரணும். இப்போது எத்தனையோ நாள் எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்க்கெல்லாம் முயற்சி பண்ணியிருப்போம். ஆனால் அப்போல்லாம் நடக்காத விஷயம் இப்போ எப்படி நடக்குது அப்படின்னா நேரம் வந்துருச்சு, நடக்குது. இப்போ தான் எனக்கு அந்த சிந்தனை வருது. எஸ்ஐபி போடணுங்கிற அறிவே எனக்கு இப்போ தான் வந்தது. சேவிங்ஸ்னு கிடையாது, எஃப்டி போடணுங்கிற அறிவே எனக்கு இப்போ தான் வந்தது. ஸோ சில நேரங்கள் தான் பிருந்தா நமக்கு வந்து சேவிங்ஸ் மேலே ஒரு நமக்கு இழுத்துட்டு போவோம் அந்த நேரம். அப்போது நமக்கே அதிர்ஷ்டம் வரும். பட பட படப்படன்னு நம்ம இங்கே நல்லா ஒர்க் பண்ணுறதை பார்த்து இன்னொரு சேனலில் கூப்பிடுவாங்க, இன்னொரு சேனல். அந்த மாதிரி ஒரு இப்போ கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இருந்தால், உங்களை பற்றி கேள்விப்பட்டேன், நீங்கள் நல்லா மார்க்கெட்டிங்கில் பெரிய ஆள், நம்ம கம்பெனியில் நீங்கள் கொஞ்சம் சீனியர் போஸ்டிங் இல்லை சார், சம்பளம் அங்கே ஐம்பது ரூபா தராங்க, எழுபது ரூபா தரீங்கன்னா சொல்லுங்க நான் வரேன், சரி வந்துருங்க, நாளிலேருந்து வந்துருங்க. லைஃப் ஒரு நாளில் மாறிடும். ஆனால் அந்த நேரம், அந்த நேரத்தில் நீங்கள் அவரை சந்திக்கணுங்கிற விதி. நீங்கள் ரெண்டு பேரும் லிஃப்ட்டில் போனீங்க, ரெண்டு பேரும் லிஃப்ட் விட்டு இறங்குறீங்க, அவர் ஏன் உங்களை மட்டும் பார்க்குறாரு, உங்கள்கிட்ட மட்டும் ஏன் பேச தெரில. விதி விதி. நீங்கள் அவரை சந்திப்பீங்கன்னு நினச்சி போல, நீங்கள் ஏதோ விழாவுக்கு போனீங்க, அதுதான் விதி. அவரை கொண்டாந்து அதே விழாவில் உட்கார வச்சு அவர் விபியா இருக்கு உங்களை பார்க்கணுங்கிறது. அப்போ ஒன்பதாம் இடத்துல யார் யார் இருக்கா? சுக்கிரன் இருக்கிறார். ஒன்று ஆறு கூடையவன். ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சரியாயிடும். கணவன் மனைவி உறவு சண்டை, எந்த வீட்டில் சண்டை இல்லை சொல்லுங்க? எல்லா வீட்லேயும் சண்டை. இந்த சண்டை என்ன சண்டை? ஒவ்வொருத்தர் வீட்டில் ஒரு ஒரு சண்டை. மனைவி தான் பெரிய என்ன மதிப்பு கொடுக்கறது இல்லை, என்ன எதுவும் கேட்கறது இல்லை. இதுதான் எல்லார் வீட்லையும் நடக்குது. எங்கள் வீட்லேயும் எல்லார் வீட்லையும் நடக்கும். அதான். அது எப்படி முடியாது, நான் சொல்கிறபடி தான் உன் லைஃப் டிசைன் ஆகணும் அப்படிங்கிறது. ஸோ இதெல்லாம் கான்ட்ரவர்சி சரியா? உனக்கு ஒரு கோல் இருக்குது, எனக்கு ஒரு கோல் இருக்குது, உன்னை நான் புரிஞ்சுக்கிட்டேன், என்ன நீ புரிஞ்சுக்கிட்டேன். இந்த அண்டர்ஸ்டாண்டிங்லாம் ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா ரெண்டு பேரும் கோலும் ஒரே மாதிரி இருக்காது. இவங்க ஒரு பயங்கர ரொமான்டிக்காக இருப்பாங்க, இவர் பயங்கர இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் கான்ட்ரவர்சி சரியாகும். ஆறுக்குடையவர் இந்த சுக்கிர பகவான் ஒன்பதுக்கு வருகிறார். அழகாவீங்க, ஜிம்முக்கு போவீங்க, உடம்பை ட்ரெஸ் பண்ணிப்பீங்க, இனிமேல் தான் வாழணுன்னே எண்ணம் வரும். See this is my life அப்படிங்கிற எண்ணம், அப்படியே டைலாக்லாம் பேசுவீங்க, இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். சார் யார் தெரியுமா? நர்மதா மேடம் யார் தெரியுமா? ஏழுக்குடைய செவ்வா கலத்திர கா அதாவது அவன் தான் வந்து என்ன சொல்கிறது, திருமணத்திற்கு அதிபதி. கல்யாணமே எனக்கு ஆகாதுன்னு கைவிட்டவங்கெல்லாம் நடப்பாங்க சார், எனக்கு கல்யாணம் ஆகணும்னு எனக்கு என்ன எண்ணம் கூட இல்லை, இனிமே கல்யாணம் ஆகும். ஏழுக்குடைய உச்சம், ஒரே தூக்கா, I'm flying man, I'm going to America. Ah super, கலக்குங்க, எல்லாம் நடக்கும். அமெரிக்கா போகிறது என்ன, ஆப்பிரிக்கா போகிறது என்ன, உங்கள் வாழ்க்கையே மாறப்போகிறது. பெரிய விஷயமே அதுதான். உங்களுக்கு லைஃப்பில் நடக்கிற மிகப்பெரிய விஷயமே அதுதான். ஸோ அப்போது வாழ்க்கை மாறுகிறதை நீங்கள் உணர்வீர்கள். ஒரு point number one. Point number two என்ன அப்படின்னா, ஏழு கோடி வச்சு புதிய பார்ட்னர்ஷிப் கிடைக்கும் உங்களுக்கு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உங்களுக்கு எதிர்பார்த்த பார்ட்னர் உங்களுக்கு கிடைப்பார், அது நடக்கும். ஏன் பார்ட்னர்னா என்ன? நம்ம ஒரு வேவ் லென்த்தில் இருப்போம், நம்ம உருப்படியாக வேலை பொழப்ப பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்போம். நம்ம பார்ட்னர் அதுக்கு மேலே, நம்மளால் வேலைக்கு வர்றதே ஒரு அதிசயம். ஒர்க்கிங் பார்ட்னர் தான் பேர். இவனை தூக்கிட்டு நம்ம சுமக்கிறதுக்குள்ளே போயோ எங்கேயா இருக்க, நான் வந்து நான் இப்போ தான் வந்து இன்ப சுற்றுலா வந்திருக்கேன், நீ என்னைக்கு கம்பெனிக்கு வாயா, இவன் கம்பெனியில் ஆளே வரலப்பா அப்படிங்கிற மாதிரி சில பேர் பார்ட்னர்ஷிப்னு ஆரம்பிச்சிருவாங்க. இவர் ஒரு வேவ் லென்த்தில் இருப்பார், இவர் ஒரு வேவ் லென்த்தில் இருப்பார், இவர் ஃபன் மூட்லேயே இருபத்தி நாலு மணி நேரம் இருப்பார், இவர் ஒர்க் மூட்லேயே இருபத்தி நாலு ஒட்டாது. அப்போ என்ன ஆகும்னா, அந்த நல்ல பார்ட்னர் கிடைப்பது, நல்ல மனைவி கிடைப்பது, நல்ல நண்பன் கிடைப்பது, நல்ல இது மாதிரிலாம் நல்ல நல்ல நிறைய லிஸ்ட்டு போடலாம் நீங்கள். இதெல்லாம் யாரால் நடக்குது? எல்லாம் வல்ல எம்பெருமானால் நடக்கிறது. அதான் முக்கியமான விஷயம். அப்போ அடுத்தது இப்போ இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது யார் வரானா, ரெண்டு அஞ்சுக்குடைய சுக்கிர பகவான், இது புத பகவான், அவர் வந்து ஒம்போதுக்கு வரார். குழந்தை பிறக்க போகுது, குழந்தை. ஸோ கல்யாணம், குழந்தை, ரொமான்ஸு, லவ்வு, அண்டர்ஸ்டாண்டிங்கு, தை மாதம் புது புது குழந்தை, என்ன சொல்கிறது, ஒரு ஏற்கனவே கல்யாணம் குழந்தை இருக்கிறவங்களுக்கு புதுசாக ரெண்டாவது குழந்தை வர்றதுக்கு வாய்ப்பை சொல்கிறேன். புது ப பயணம், புதுசாக எண்ணங்கள், புதிய பார்ட்னர்ஷிப்பு, பொண்டாட்டி கூட லவ்வு, பிரமாதம். பொதுவாகவே இந்த ஒரு வழக்கு உண்டு நண்பர்களே, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது. எங்கே சார் வழி பிறக்குது? இப்படி தான் ஒவ்வொரு மாதமும் நியூ இயர் பிறந்தால் வழி பிறக்கும். நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொன்னீங்க, அதுக்கப்புறமா என்ன சொன்னீங்க, நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ்லேயே அடுத்து குரு பகவான் வந்தால் கோடி நன்மை நீங்கள், சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் நீங்கள், எல்லாரும் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களே தவிர, ஆனால் எனக்கு ஒரு நல்ல காலங்கிறது பிறக்கலை. காலகாலமாக ஒரு சொல்வடை, சனி தை பிறந்தால் வழி பிறக்கும், அது நிறைய பேர் ராசிக்கு நிறைவேற போகிறது. முக்கியமான ரெண்டு மூணு விஷயம் என்னென்னா, இத்தனை நாள் சனி பகவான் வக்கரமாக இருந்தார். நவம்பர் இருபத்தெட்டுக்கு அப்புறம் தான் வக்கர நிவர்த்தி அடைஞ்சார். இந்த ஆள் என் வந்த நாள்லேருந்து அப்படியே தான் இருக்கார். இந்த பக்கம் நாலாம் இடத்துல குரு பகவான் இன்னும் வக்கரமாக தான் இருக்கார். காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்துல மிதுனத்தில் இருக்கார் குரு பகவான். எப்பயா நீங்கள் தெளிவீங்க? மார்ச் ஆகும் சார், நம்ம குரு பகவான் அண்ணன் வக்கரமாக இருக்காரு, எப்பா கொஞ்சம் எந்திரிங்கப்பா ப்ளீஸ், உலகமே உங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்குது. எந்திரிப்பார். ஏப்ரல் மே ஜூன் திரும்ப பெயர்ந்துருவார். என்னடா போங்காட்டம், வந்த நாள்லேருந்து வக்கரமாகவே இருக்கார். அல்லது அதிச்சாரமாக போயிட்டார் கடகத்தில், ஒரு இடமா நிற்கல. ஸோ அப்போது இந்த தை மாதம் வந்தவர் எல்லாம் கேள்வி கேட்க முடியாது. Because there I A S officers. அவங்க நினச்சா ப்ரோக்ராமை ப்ரீபோன் பண்ணுவாங்க, போஸ்ட்போன் பண்ணுவாங்க, அவங்கெல்லாம் கேள்வி கேட்க யாரும் இல்லை. இந்த தை மாதம் மட்டும்தான் குரு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை மிதுனத்தில் உட்காந்துருக்கார், சனி அவர் கொடுக்கப்பட்ட வேலையை மீனத்தில் உட்காந்துருக்கார். இந்த பக்கம் காலபுருஷனுடைய முதல் ராசி யாரு? செவ்வாய். இவர் உச்சம் அடைகிறார். செவ்வாய் உச்சங்கிறது நோட்டபுள் பாயிண்ட்டுங்க, சும்மா கிடையாது. செவ்வாய் உச்சம்னா பணம் விளையாடும், பணம் விளையாடும், அத்தனை நன்மைகள் ஏற்படும். செவ்வாய் பகவான் வந்து சிறப்புறு மணியே செவ்வாய் தேவேங்கிறாங்க, அது அவ்வளோ தூரம் பணம் வரும். இதில் மகரத்தில் உச்சத்தை போலவே எல்லா ராசியும் மகரத்திலே போய் உட்காருது. காரணம் என்னவென்றால் காலபுருஷனுக்கு பத்தாம் இடமாகப்பட்ட தொழில் ஸ்தானத்தில் போய் எல்லாரும் உட்கார்றாங்க. யார்? சுக்கிரன் உட்கார்றார், சூரியன் உட்கார்றார், புதன் உட்கார்றார். இவங்கெல்லாம் உட்காந்து என்ன சார் பிரயோஜனம்? பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. ஒன்றும் கடை ஓடவே இல்லை. இனிமே ஓடும் நம்புங்க. ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கடை பிச்சுக்கிட்டு ஓடும். பேக்கரியை டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ண ஒரே பன்னு வாங்கணும், பன்னு வேணும், பஜ்ஜி வேணும்னு ஒரே பிஸியாக இருக்காங்க. அப்படிங்கிற மாதிரி கடையை திறந்தால் கிளைண்ட்டு கூட்டம் தான். பத்தாம் இடத்துல இத்தனை பேர் இருக்கும் பொழுது நிறைவடைவீர்கள். உங்கள் பிஸ்னஸ் அடுத்த லெவலுக்கு செல்லும். அதான் ஒரு பெரிய விஷயம். தொடர்ந்து நீங்கள் எல்லாம் பண்ண வேண்டியதுன்னா முருகப்பெருமான் வழிபாடு தொடர்ந்து செய்யுங்க. செவ்வாய் மட்டும்தான் உச்சமாகிறார். அதனால் முருகப்பெருமான் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. எங்கெல்லாம் உங்களால் முடிஞ்சதோ. இப்போல்லாம் முருகன் ட்ரெண்டு தானே, எந்த சேனலை திருப்பினாலும் முருகா. நம்ம ஆளுங்களுக்கு திடீர்னு முருகன் மேலே இவ்வளோ பாசம் ஏன் வந்ததுன்னு தெரில, அது என்னமோ தெரில வந்துருச்சு, யார் கிளப்பி விட்டதுன்னு தெரில. ஸோ அப்போ எனிவே it's good sign. அப்போது முருகப்பெருமான் பக்தி இங்கன்னா முருகன் எங்கே இருக்கிறாரோ, செவ்வாய் வந்து அவருக்குரிய பிரீத்தியாக நீங்கள் எல்லாம் குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் அது இப்படிங்கிற மாதிரி முருகப்பெருமானுக்கு வேல் விருத்தம் மாதிரி கந்தசஷ்டி மாதிரி போன்ற விஷயங்கள் எல்லாம் படிங்க. ஆமாம் குருஜி, நேற்று தான் அந்த எம்பி த்ரீ டவுன்லோட் பண்ணேன், காலைல ப்ளூடூத்தில் கேட்டுகிட்டே போகிறேன். ப்ளூடூத்தில் கேட்டுகிட்டே போனாலாம் பலிக்காதுங்க, வாய் விட்டு ஏதாவது படிங்க, கொஞ்சமாக எஃபர்ட் போடுங்க. ஸோ சிறப்பு தரிசன டிக்கெட்லாம் விட்டுட்டு கொஞ்சம் நார்மலாக நடந்து போங்க போன்ற விஷயம்லாம் பண்ணுங்கள். அதனால் வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா. தை மாதம் பிறந்தால் உங்கள் வாழ்வில் வழி கிடைக்கும். வாழ்த்துக்கள்.
ரொம்ப அருமையா சொல்லியிருந்தீங்க சுவாமிஜி. இந்த ரா- ராசிக்காரர்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் உங்களை மக்கள் தொடர்பு கொள்ளணும்னா எப்படி தொடர்பு கொள்றது?
உலகத்திற்கே தெரிந்த விஷயம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ்பெற்ற நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளி இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திற்கு தினசரி வருகை தாருங்கள். வந்து இங்கே நடக்கிற பூஜைகள்லாம் கலந்துக்கோங்க. அஞ்சு டு ஆறு டெய்லி இங்கே ஸ்ரீமடத்தில் விஷ்ணுமாயா ஹோமங்கள் நடக்கும். வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்க ஆன்லைன் அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. நேரில் வந்து இறைவனை சந்தித்தால் எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நானும் பிருந்தாவும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.